ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உன் திருவடிகளே உற்ற துணை. சத்வோத்தரை சதத சேவ்ய பதாம்புஜேன சம்சாரதாரகதயார்த்ரத்ருகஞ்சலேன சௌம்யோபயந்த்ருமுனினா மம தர்ஷிதௌ தே ஸ்ரீவெங்கடேஷ சரணௌ சரணம் பிரபத்யே. பெரியவர்களால் வணங்கத்தக்கவரும் கருணை கடலுமாகிய ஸ்ரீ மணவாள மாமுனிகளால் உன் திருவடிகளே உலகுக்கு உற்ற துணை என்று எனக்கு காண்பிக்கப்படுகின்றன. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. ததஹ சமாலோச்ய சஹாந்தரங்கைः பிரலோப்ய ராமானுஜமப்யுபாயைः சஜாஹ்னவீ ஸ்நான நிமித்த யாத்ராவ்யாஜேன ஹந்தும் குமதிஹ பிரதஸ்தே. அதன் பிறகு துஷ்ட புத்தியையுடைய யாதவர் அந்தரங்கர்களோடு கூடி சதியாலோசனை செய்து ராமானுஜரையும் தந்திரோபாயங்களாலே மயக்கி கங்கா ஸ்நானத்தின் பொருட்டு காசி யாத்திரை செல்வதாக காரணத்தை முன்னிட்டு அவரையும் அழைத்து கொண்டு செல்லும் வழியில் அவரை கொலை செய்வதற்காக புறப்பட்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாஹ சம்வத்சராணாம் மத்யே क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे एकादश्याम् अस्यां सुबदितौ स्थिरवासर युक्तायां पूर्वप्रोष्ठपथा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் பூரட்டாதி நட்சத்திரம். சொட்டை நம்பிகள், கோயில் கந்தாடை அண்ணன், நாலூரான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். கந்தாடை அண்ணன் பற்றிய குறிப்பினை காணலாம். வரத நாராயண குரு, கோயில் கந்தாடை அண்ணன். இவர் உடையவருடைய மருமகனான முதலியாண்டான் திருவம்சத்தவர். கந்தாடைக்குடி வாதூல கோத்திரம். திருவவதாரஸ்தலம் திருவரங்கம். புரட்டாசி மாதம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் அவதரித்தவர். வெங்கடயோகி, திருவேங்கடஜீயர், திருவேங்கட ராமானுஜ ஜீயர் போன்றோர் சிஷ்யர்கள் ஆவர். இவர் மகாவித்வானாயிருந்தவர். இவர் மணவாள மாமுனிகள் திறத்தில் அன்பு பாராட்டாதிருந்து பின்னர் உடையவரும் முதலியாண்டானும் கனவிலே தோன்றி ஆணையிட இவரும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் திருவடிகளைப் பற்றி அஷ்டதிக் கஜங்களில் முதன்மையானவராய் வரவர முனிவர்ய பாதுரத்னம் என்று மணவாள மாமுனிகளுடைய பாதுகையான பொன்னடியாம் செங்கமலமானார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் ஆகிய மூன்று மந்திரங்களும் ரகசியத்ரயங்கள் எனப்படுகின்றன. ரகசியத்ரயங்களின் விளக்கமாக முதன் முதலில் வடமொழி ஸ்லோக வடிவில் அருளிச் செய்தவர் ஸ்ரீ பராசர பட்டராவார். அதற்கு அஷ்டஸ்லோகி என்று பெயர். ஸ்லோகத்தையும் அதற்கான பொருளையும் காண்போம். ஸ்ரீ பராசர பட்டர் அருளிச் செய்த அஷ்டஸ்லோகி. ஸ்ரீ பராசர பட்டார்யः ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. இந்த கடைசி பாட்டின் மூலம் இதுவரை தான் அறிந்த ரகசியத்ரய ஞானத்தால் ஸ்ரீ பராசர பட்டர் தான் அடைந்த பிரபன்னனுக்கு ஏற்பட வேண்டிய மனநிலையை கூறுகிறார். நிஷ்சித்ய த்வததீனதாம் மயி சதா கர்மாத்யுபாயான் ஹரே கர்த்தும் த்யக்துமபி பிரபத்துமனலம் சீதாமி துக்காகுலஹ ஏதஜ்ஞானமுபேயுஷோ மம புனஹ சர்வாபராதக்ஷயம் கர்த்தாசீதி திருடோஸ்மி தே து சரமம் வாக்கியம் ஸ்மரன் சாரதேஹ. நான் உன்னதீனமானவன். உன்னுடைய ஸ்வரூபம் ரக்ஷணம். பிரவிற்த்தி நிவிருத்திகளெல்லாம் உன்னதீனம். நான் பரதந்திரன் என்று நிச்சயித்து, அதாவது எனக்கு சுவாதந்திரியமில்லை, சிறு துரும்பு நறுக்கவும் எனக்கு சுவாதந்திரியமில்லை என தீர்மானித்து கர்ம ஞான பக்தி முதலிய உபாயங்கள் ஸ்வரூபத்துக்கு சேராதவை, செய்ய முடியாதவை, துக்கம் நிறைந்ததாகையாலும் தாமதித்து பலம் தரக்கூடியவையாகையாலும் நெடுநாள் செய்ய வேண்டியிருக்கையாலும் செய்ய இயலாதவனாக இருக்கிறேன். வர்ணாசிரம உச்சிதங்களாய் இஷ்ட சாதனமாய் சாஸ்திரங்களிலே செய்யுமாறு சொல்லப்பட்ட இவற்றை விடவும் இயலாதவனாகவும் இருக்கிறேன். ஆதலால் மிகவும் துக்கமடைகின்றேன். பார்த்தனுடைய தேர்ப்பாகனாய் நின்ற தேவரீருடைய சரம வாக்கியமான சரம ஸ்லோகத்தை நினைத்து கொண்டு எம்பெருமானே உபாயம் என்று துணிந்திருக்கையாகிற இந்த மகாவிஸ்வாச ரூபமான ஞானத்தை பெற்றிருக்கும் எனக்கு தேவரீரே எல்லா பாபங்களையும் போக்கித் தருவீரென்று துக்கமின்றி நிர்பரனாய் வினைச்சுமையற்றவனாய் தேறியிருக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.